நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 26/8/2024 ஆண்டு. தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தருணத்தில் வருகின்ற கிருத்திகை கோகுலாஷ்டமி இன்னைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு. அதை பற்றி இதெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:04. திதி இன்று காலை 9:12 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இரவு 9:40 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. நாம யோகம் இன்று காலை 6:26 வரை துருவம், பின்பு வியாகதம். கரணம் இரவு 8:21 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் இரவு 9:40 வரை மரண யோகம், அதன் பின்பு அமிர்த யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30 3 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:45 முதல் 2:45 வரை. இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இரவு 9:40 வரை சித்திரை நட்சத்திரத்துக்கு, பின்பு சுவாதி நட்சத்திரத்துக்கு. இன்னொரு விஷயம் இருக்கு. நம்ம பஞ்சாங்கத்துல பார்த்தீங்கன்னா நேத்திரம், நேத்திரம்னா கண், ஜீவன்னா உயிர். நேத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது இரண்டு கண் திறந்திருக்கும். பஞ்சாங்கத்தை எடுத்து பாருங்க. இன்றைய தினம் இரண்டு கண்ணா ஒரு கண்ணா இல்லை அப்படின்றது போட்டிருக்கோம். அந்த மாதிரி போட்டிருக்கும் போது இரண்டு கண்ணும் திறந்திருக்கும், ஜீவன் ஒன்று அப்படின்னு போட்டிருக்கும். அந்த நாள் மிகவும் நல்ல நாள். இன்று முழுவதும் ஒரு கண் தான் திறந்திருக்கும், ஜீவன் பார்த்தீங்கன்னா அரைதான். இன்றைய தினம் திங்கட்கிழமை, கோகுலாஷ்டமி, கிருத்திகையும் இருக்கு. நேற்றைய தினமே கிருத்திகை பிறந்து விட்டது. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், கன்னியில் சுக்கிர பகவானும் கேது பகவானும், தனுசில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்க, மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவானும் அங்காரக பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். கடகத்தில் புத பகவான். நம்ம முடக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டு வரோம். அதே போல இன்னைக்கு கோகுல அஷ்டமி, கிருஷ்ணருடைய பிறந்த நாள். கிருஷ்ணருடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய தினம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இன்னைக்கு கோகுலாஷ்டமியை கொண்டாடலாம், செய்யலாம், முக்கியமா செய்யலாம். நீங்க கேட்கலாம், அவங்க தான் செய்யலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸ்பெசிபிக்கா சொல்றது இந்த ஒரு விஷயம். இந்த கோகுலாஷ்டமிக்கு நிறைய இருக்கு. என்ன, 21 பலகாரங்கள், வெண்ணெய், தயிர், பால் இதை வைத்து கொண்டாடலாம். கிருஷ்ணர் குழந்தை அப்படின்னு சொல்லும்போது அவருடைய பாதங்களை வெளியிலிருந்து வைத்து வீட்டிற்குள் கொண்டு வரலாம். இன்னைக்கு இந்த குழந்தை இல்லாதவர்கள் இந்த பதிகத்தை சொல்லலாம். நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன், ஏன்னா நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்றதுனால. இன்னைக்கு கிருஷ்ணருடைய ஜெயந்தி, அதனால்தான் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள்லாம் இந்த கிருஷ்ணரை நினைத்து அவருக்கு வேண்டிக் கொண்டு, எனக்கு அடுத்த வருடம் இதே கிருஷ்ண ஜெயந்தி அன்று உங்களைப் போல ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைப்பாங்க. நிறைய பேருக்கு பிறந்திருக்கு. அதுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் தேவகி சுதா கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ண துவாமகம் சரணம் கதஹ தேவ தேவ ஜெகநாத கோத்திர விருத்தி. கோத்திர விருத்தினா உங்களுடைய வம்ச விருத்தின்னு அர்த்தம். தேவ தேவ ஜெகநாத கோத்திர விருத்தி கரோ பிரபுக தேகிமே தனயம் சீக்கிரம் ஆயுஷ்மந்தம் யசஸ்வினம். இதை பொறுமையா கேட்டு அப்படியே எழுதிக்கங்க, இல்லை ரெக்கார்ட் பண்ணி இதை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய கூகுளில் போனீங்கன்னா ஃபோனில் இது மாதிரி போட்டிங்கன்னா வந்துடும். சந்தான கோபாலகிருஷ்ண மந்திரம் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். சரிங்களா? அதை சொல்லி இன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது நான் தினந்தோறும் சொல்றது தான், ஷார்ட்டாக சொல்லிடுறேன். கண் திருஷ்டியினுடைய அந்த பொருள், அதே மாதிரி ஐஸ்வர்ய பொடி, ஏவல் பில்லி சூனியம் விலக. இப்போ நீங்கள் 20,000 30,000 50,000 செலவு பண்ணுறதை விட ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணி இதை 48 நாளைக்கு நீங்கள் போட்டிங்கன்னா நிச்சயமாக வீட்டில் இருக்கக்கூடிய சில தீய சக்திகள்லாம் வெளியில சென்று நன்றாக இருக்கும். அதே போல் எந்திரங்கள், வியாபார விருத்தி, தன விருத்தி, தொழில் விருத்தி எல்லாவற்றுக்கும் தாயத்தும் எந்திரமும் கொடுக்கப்படும். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம்.
சரி, நம்ம இப்ப முடக்க பத்தி பார்க்கலாம். 11ஆம் பாவம் முடக்கம். 11ஆம் பாவம் என்பது லாபம், வெற்றி. 11ஆம் பாவம்ன்றது நிறைய சொல்லலாம். ஆனா நமக்கு முக்கியமா தேவை என்ன அப்படின்னா லாபம், வெற்றி, அது கிடைக்கணும். ஒரு தொழில் செய்யறீங்கன்னா அந்த தொழில் 10ஆம் பாவம். ஆனா அந்த தொழில் செய்யறதுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய பாவம் எதுனா 11ஆம் பாவம். அந்த பாவம் முடக்கா வந்தால் தொழில் நன்றாக இருந்தாலும் லாபம் கிடைக்காது. அந்த வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போகும். அது எடுத்து வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகாது. அதுதான் முடக்கு அப்படின்னு சொல்றது. அந்த நட்சத்திரம் எதுவாக இருக்கும் அப்படின்றத உங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முடக்கு நட்சத்திரம் அப்படின்னு வரும். இப்ப செவ்வாய் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சரி சனி பகவானே வச்சுக்கலாம். சனி தான் காலபுருஷனுக்கு 10க்கும் 11க்கும் அதிபதியானவர். அந்த 10க்கும் 11க்கும் அதிபதியானவர் நல்ல இடத்துல இருந்து அந்த நட்சத்திரம் சாரம் கொண்ட அந்த நட்சத்திர பாவம் நல்ல இடத்தில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த தொழில், நீங்க என்ன தொழில் செய்தாலும் லாபம் கிடைக்கும். சரி, இந்த முடக்கு ராசி 11ஆம் பாவம் மேஷம் விருச்சிகமாக அமைந்தால் வீரக்குடி கரைமேல் அழகர் முருகன், இது எங்க இருக்குன்னா பார்த்திபனூர் அருகில் பரமக்குடின்ற ஊர்ல இருக்கு. சென்று வழிபாடு செய்யுங்கள். ரிஷபம் துலாமாக இருந்தால் காவலம்பாடி கோபாலகிருஷ்ணன் சீர்காழி அருகில இருக்கு. மிதுனம் கன்னி திருவெள்ளரை பெருமாந்தி திருச்சியில இருக்கு. அதாவது திருவெள்ளாரை பெருமாள் அவரு எங்க இருக்காருன்னா திருச்சியில. கடகமாக இருந்தால் திருநெடுங்கலநாதர் திருநெடுங்குளம் திருச்சியில, அதுவும் திருச்சியில தான் இருக்கு. சிம்மமாக இருந்தால் பிரான்மலை முருகன். தனுசு மீனமாக இருந்தால் பேரூர் பட்டீஸ்வரர், கோவை மாவட்டத்தில் உள்ள பேரூர் என்ற ஊர்ல பட்டீஸ்வரம் என்ற கோவில் இருக்கு, அங்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். மகம் கும்பமாக இருந்தால் திருவாடனை சிவன் தொண்டி அப்படின்ற ஒரு கோவில். ராகுவாக இருந்தால் பாரியூர் தொண்டத்து காளியம்மன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறது. கேதுவாக இருந்தால் பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் திருப்பூர்ல இருக்கு, சென்று வழிபாடு செய்யுங்கள். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள்லாம் குறையும். கலை சார்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை, ஒரு பிடிப்பு இன்னைக்கு இருக்கும். ஏதாவது ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு அந்த கொள்கையில ஒரு பிடிப்பு, அதுல ஒரு மனம் அதிகரிக்கின்ற ஒரு நாள், குணம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே போல இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், வெள்ளி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாள். நீங்க மற்றவர்களிடம் பழகும் விதத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் நன்மை நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய பழக்க வழக்கத்துல ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். மனசில் உள்ள எண்ணங்களை வெளிப்படுத்துவதில் கவனம் தேவை. எந்த ஒரு செயலிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு செயலிலும் விடாப்பிடியாக செயல்பட்டு நீங்க நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். மனசுல எதையும் சமாளிக்கும் திறன் ஏற்படும். இன்றைய நாள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாளாகவும் எல்லோர் மீதும் பாசம் கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர் பொறுமை தேவை. மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தொழில்நுட்பம் சார்ந்த தேடல்லாம் அதிகரிக்க, விளையாட்டு தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். ஃபாஸ்ட்ஃபுட் தொழில், அதே மாதிரி கேட்ரிங் வச்சு நடத்துகிறவங்க அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். ஆடம்பரமான செயலில் சிந்தித்து செயல்படுங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயத்துல ஆடம்பரமான செலவுகளை செய்வார்கள். அது செய்யும் போது யோசிச்சு செய்யுங்க. பயணங்கள் மூலம் ஒரு சிறிய அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் உடலில் இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகி சுறுசுறுப்பாக இயங்குகின்ற ஒரு தன்மை. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிற இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரம் தொடர்பான விஷயத்துல நல்ல மேன்மை ஏற்படும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். ஆனால் புதிய நபர்கள் அறிமுகம் கிடைத்தால் அவர்களிடம் தேவையற்ற பேச்சுகளை தவிர்ப்பது மிகவும் நன்மை. ரகசியமான சில ஆராய்ச்சிகள் மீது உங்களுக்கு நிறைய ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்களுடைய அனுபவ அறிவை வெளிப்படுத்துங்க பேச்சில, அது சிறப்பாக இருக்கும். அது எதற்காகனா தொழில் ரீதியாக நீங்க வெளிப்படுத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்கும். அதே மாதிரி உபரி வருமானம் குறித்த சிந்தனைகள்லாம் மேம்படும். இந்த விவசாயத்துறை சார்ந்தவர்கள், கால்நடைத்துறை சார்ந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், கவனமா இருங்க. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அரசு துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல மேன்மையாக இருக்கும். தொழில புதிய வாய்ப்புகள் மூலம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எண்ணிய சில வேலைகளை நினைத்தபடி நிறைவேறும். விவசாய பணிகள்ல ஆதாயம் ஏற்படும். இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அதே போல ஒரு தனிமை சார்ந்த செயல்கள்ல ஆர்வம் ஏற்படும். அதன் மூலம் நன்மைகளும் நடக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றமான சூழலாம் ஏற்படும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெளி வட்டாரத்தில் உங்கள் மீதான செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வேலை ஆட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மனதிற்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இருக்கும். திருப்பணி சார்ந்த செயல்பாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த எண்ணங்கள்லாம் பிறக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனம் தேவை. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த மிஷினரி வேலை, இணையம் சார்ந்த துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்க இன்னைக்கு பொறுமை தேவை. மறைமுக எதிர்ப்புகள்லாம் இருக்கும். அதையெல்லாம் தெரிந்து அதை எப்படி சமாளிப்பது என்று தெரிந்து வெற்றி கொள்ளக்கூடிய தருணமும் ஏற்படும். வியாபாரத்தில் மந்தமான சூழல் அமையும். சகோதரர்கள் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். கடினம் சார்ந்த பணியில சற்று கவனத்தோடு இருங்க. அரசு சார்ந்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். இன்றைய நாள் பிரயாணங்கள் நிறைந்த நாளாக அமையும். வெளியில போகும்போது விநாயகர் பெருமானுக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போங்க. போற வேலைகள் அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு பொறுமையோடு எதையும் செய்யுங்கள். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரர் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அதனால இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனத்தோடு எதையும் செயல்பாடு செய்யுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்ல ஒரு சோர்வு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, தொழில் சார்ந்த, அதாவது கல்வி இந்த மாதிரி ஒரு தொழிலில் இருப்பவர்கள், அதே மாதிரி இந்த சில பேர் தனியா வச்சு ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி நடத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். கூட்டு வியாபாரத்தில் லாபங்கள் ஏற்படும். புதிய நபர்களால் மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகளால் நெருக்கடிகளை சமாளிப்பீங்க. தந்தையின் எண்ணங்களை அறிந்து செயல்படுங்க. தவறிப்போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கும். பயணங்கள் மூலம் புதிய அறிமுகம் ஏற்படும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படும். அனுஷ நட்சத்திரக்காரர் நெருக்கடியான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகங்கள், புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு கடன்களை தீர்ப்பதற்கான உதவிகரம்லாம் இன்னைக்கு கிடைக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். மனதில் ஆராய்ச்சி தொடர் சிந்தனைகளாக அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பொறுப்புகள்லாம் மேம்படும். நெருக்கமானவர்களில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக குறையும். இழுபறியாக இருந்து வந்த எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை. மற்றவர்கள் மீதான கருத்துக்கள் சொல்வதில் மிக மிக கவனம் தேவை. உடல் உழைப்பு மேம்படும். சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிசய இரண்டாமின் அதிர்ஷ்ட நிற இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, LIC இந்த இன்சூரன்ஸ் தொடர்பான ஒரு தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் தன வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
எந்த ஒரு விஷயத்திலும் கோபமின்றி செயல்பாடு இருக்கட்டும். எதிர்பாராத திடீர் வாய்ப்புகள் மூலம் ஒரு நல்ல நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். முதலீடு செய்வதில் வியாபாரம் செய்பவர்கள் முதலீடு செய்வதில் சிந்தித்து முதலீடு செய்யுங்கள். நேர்மறை சிந்தனைகள் அதிகம் ஏற்படும் மனசுல, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். இன்றைய நாள் முயற்சி முடியாதது எதுவும் இல்லை. முயற்சி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை ஏற்படுகின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படும். நம்பிக்கை உரியவர்கள் ஆலோசனை நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் உண்டாகும். அதே போல பாரம்பரியம் தொடர்பான செயல்பாட்டில் ஆர்வமின்மை உண்டாகும். இயந்திரம் தொடர்பான பணியில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் சற்று கவனத்தோடு இருங்க. இயந்திரம் அப்படின்னு சொன்னா மிஷினரியில வேலை செய்யறவங்க, இந்த லேத்து பற்ற, இந்த ப்ரெஸ்ஸிங் பண்றது, இவங்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருக்கணும். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிற வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு இன்னைக்கு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள். இன்னைக்கு கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வம் இல்லாமல் இருக்கும். அதை ஆர்வத்தோடு செஞ்சால் நன்மைகள் நிறைய உண்டு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சிந்தனை போக்கில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு இன்னைக்கு ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயத்துல நிறைய புரிதல்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே போல உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வழக்கு சார்ந்த விஷயத்துல புரிதல்கள்லாம் ஏற்படும். சிந்தனை போக்கில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சுப செலவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9 அமையும். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் மிக கவனமாக இருங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மேன்மை நிறைந்த ஒரு நாள், நன்மைகள் நிறைந்த ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.